அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நாளை வந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த தைப்பூச திருநாளுடைய பதிவு. முருகப்பெருமானுடைய மிக முக்கியமான வழிபாட்டில் ஒன்று தான் இந்த தைப்பூச வழிபாடு. யார் ஒருத்தங்க முருகப்பெருமானை நம்ம ஆத்மார்த்தமாக இந்த நாளை விரதங்கள் இருந்து வழிபட்டாலும் சரி, விரதங்கள் நாங்கள் எடுக்கலை அப்படின்னாலும் சரி, முருகப்பெருமானை இன்றைய நாள் நம்ம சரணடைஞ்சாலே போதும், நம்முடைய துன்பங்கள் எல்லாம் தவிடு பொடியாகும். நம்ம வேண்ட விஷயங்கள் எல்லாம் நடந்து நம்ம குடும்பத்துக்கு நல்லபடியான ஒரு சுபிக்ஷம், முன்னேற்றம், இது எல்லாமே முருகன் அருளாலே நடக்குங்க. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த தினமான நாளைய தினத்தில் நம்ம வீட்டில் செய்யக்கூடிய பூஜை அறையில் செய்யக்கூடிய சில எளிமையான விஷயங்கள் தான் இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பூஜை அறையில் எல்லாருமே தண்ணி வச்சுருப்போம் பஞ்சபாத்திரத்தில். இந்த பஞ்சபாத்திரத்தில் மிக முக்கியமான முருகனுக்கு உகந்த இந்த ஒரு பொருளை மட்டும் நீங்கள் சேர்த்து அப்படி போட்டு வச்சு பாருங்கள். பூஜை கண்டிப்பாக முருகனுடைய அருட்கடாட்சம் பரிபூர்ணமாக கிடைக்கும். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எப்படிப்பட்ட அந்த துஷ்ட சக்திகளாக இருக்கட்டும், ஒரு எதிர்மறை எண்ணங்கள் இதெல்லாம் விலகி குடும்பத்தில் நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கிறது. நமக்கு முருகன் அருளாலே நம்ம நினச்ச காரியங்கள் எல்லாமே நடக்கிறத கண்கூடாக பார்க்கலாம். அப்படிப்பட்ட முருகனுடைய ஒரு பூஜை அறைக்கான ஒரு சின்னதான ஒரு டிப்ஸ் தான் இப்போ தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை நீங்கள் இப்போ வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். முருகப்பெருமானுக்கு நாளைக்கு நிறைய முருக பக்தர்கள் விரதம் இருப்பாங்க. நிறைய பேர் பழனிக்கு பாத யாத்திரை போகிறது, நமக்கு பால் குடம் சுமந்துட்டு போய் அந்த முருகனுக்கு அபிஷேகத்துக்கு கொடுக்கறது, அப்படி முருகனுக்கான வழிபாடுகள் நிறைய செய்வோம். எங்களால் விரதங்கள் இருக்க முடியலம்மா அப்படிங்கிறவங்க நீங்கள் எளிமையான முறையில் முருகனை வழிபட்டாலே போதும். நாளைய தினம் ஒரே ஒரு நாள் மட்டும் முருகனாருக்கான அந்த வழிபாட்டு முறைகள் எப்படி விரதம் இருக்கணும், நம்ம எப்படி எந்த மெத்தட்ஸ் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற வீடியோ விளக்கம் நம்முடைய சேனலில் கொடுத்துருக்கோம். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் லிங்க் நாங்கள் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக ஒரே ஒரு நாள் அட்லீஸ்ட் ஒரு நேரமாச்சும் நீங்கள் முருகனை வேண்டி விரதம் இருந்து பாருங்களேன். உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய எல்லா நாட்களும், நம்ம ஜென்மம் முழுக்க வரக்கூடிய எல்லா நாட்களுமே முருகனே நம்மளை பார்த்துக்குவாருங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அப்படிப்பட்ட நாளைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த அற்புதமான தைப்பூச நாளுக்கு நீங்கள் முருகனுக்கு, சுவாமிக்கு உங்களால் முடிந்த எந்த விதமான நிவேதனங்களும் வைக்கலாம். குறிப்பாக ஒரே ஒரு டம்ளர் பாலும் நாட்டு சர்க்கரை இல்லாட்டி தேன் கலந்து நீங்கள் வைங்க. நாளைக்கு தேனும் தினை மாவும் கலந்து உங்களால் ஏதாச்சும் பண்ண முடியும். கொஞ்சம் வாழைப்பழம் போட்டு பெசரி அதில் சுவாமிக்கு வைக்கிறது, இல்லாட்டி ஒரு புட்டு மாதிரி பண்ணி வைக்கிறது, இல்லாட்டி அந்த தினை மாவில் மாவிளக்கு ஏற்றி நம்ம வழிபடுறது, இது மாதிரியான தேனும் தினை மாவும் இப்படி கலந்த பொருட்கள், இந்த பால் கலந்த பொருட்கள் சுவாமிக்கு நாளைக்கு நிவேதனமாக வைக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இதெல்லாமே முருகனுக்கான ரொம்ப இஷ்டப்பட்ட பொருட்கள். அதனால் நம்ம சொல்லுகின்ற சின்ன சின்ன வழிபாட்டு முறைகள், ஏன்னா எல்லா கடையிலையும் நீங்கள் அதுக்காக போய் பொடி பண்ணி நம்ம கொண்டு வரணும்னு தேவையில்லைங்க. இந்த தெனை மாவு நம்முடைய ஷாப்பில் எல்லா இடமும் கிடைக்கும். அப்படி இருக்கப்ப நம்ம சின்னதான ஒரு 1/4 கிலோ பேக்கெட் வாங்கிட்டு கூட நம்ம இது மாதிரி முருகனுக்கு நாளைக்கு பிரசாதமாக வச்சுட்டு அந்த பிரசாதத்தை உங்களுக்கு அக்கம் பக்கம் இருக்கவங்களுக்கு கொடுக்கலாம். அப்படி முடியாதவங்க உங்கள் வீட்லேயே நீங்கள் எல்லாருமே ஷேர் பண்ணி கூட நீங்கள் சாப்பிட்டுட்டு நம்முடைய நீங்கள் விரதங்கள் வந்து ஒரு நேர விரதம், 2 நேர விரதம், அப்படி விரதங்கள் இருக்கிறவங்க அந்த விரதத்தை கூட பூர்த்தி பண்ணிக்கலாம். எப்படி வேணாலும் முருகப்பெருமானை வழிபடலாங்க. நமக்கு அவளுடைய உண்மையான ஒரு அன்பும் நமக்கான அந்த ஆத்மார்த்தமான ஒரு விஷயங்கள் இருக்குது பார்த்தீங்களா, முருகன் நம்மளை காப்பாற்றுவார் அப்படிங்கிற அந்த உண்மையான நம்பிக்கை யார்கிட்ட இருக்கோ, எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் சரி என்னை முருகன் கைவிடவே மாட்டார், எதாக இருந்தாலும் என்னுடைய நன்மைக்காக தான் அப்படிங்கிற ஒரு உண்மையான ஒரு பக்தியும் ஒரு உண்மையும் நம்மக்கிட்ட எப்பயுமே உண்மை இருந்துக்கிட்டே இருக்கணும். அந்த உண்மை இருக்கும் பட்சத்தில் எப்பயுமே சகல தெய்வங்களும் நம்ம கூடவே இருக்குங்கிறது தான் ஐதீகம். அப்படி நாளைக்கு வந்து நீங்கள் வந்து முருகப்பெருமான் கிட்ட இது மாதிரியான வழிபாடுகளை பண்ணுங்க. அப்படி பூஜை அறையில் எல்லாருடைய வீட்லேயுமே பஞ்ச பாத்திரம் கண்டிப்பாக நம்ம வச்சுருப்போம். அந்த தண்ணீரில் நம்ம சொல்லுகின்ற பொருட்களை போட்டு வச்சிங்கன்னா நல்லபடியான ஒரு செல்வ கடாட்சம் பெருகிறது. வீட்டில் இருக்கக்கூடிய தேவையில்லாத எதிர்மறை எண்ணங்கள், துஷ்ட சக்திகள் இது எல்லாம் போகிறது. நம்ம குடும்பத்தில் நெகட்டிவ்ஸ் ஏதாச்சும் இருந்தால் எல்லாமே போய் நம்ம குடும்பம் நல்லபடியாக கொண்டு வரத்துக்கு இது ஒரு சின்னதான ஒரு பரிகாரம். ஏன்னா இந்த நாளில் தான் அசுரனை வந்து வதம் செய்வதற்காக அன்னை பார்வதி கிட்ட இருந்து அந்த ஞானவேல் வாங்கிய ஒரு நாள். அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு நாளில் நம்முடைய வீடுகளில் இந்த வழிபாடுகளை செஞ்சாலே போதும். பஞ்சபாத்திர தண்ணீரில் முருகனுக்கு உகந்த ஒரு பொருள் என்னன்னு கேட்டிங்கன்னா செவ்வரளி பூ தான். உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னா நீங்கள் இன்றைக்கே கூட நீங்கள் கடையில் வந்து பக்கத்தில் பூக்கார்கிட்ட சொல்லி கூட நம்ம வாங்கி வச்சுக்கலாம். பூ வெறும் உதிரி புஷ்பம் ஒரே ஒரு பூ கிடச்சா கூட போதுங்க. அந்த செவ்வரளி பூ ஒரே ஒரு பூவை அந்த பஞ்சபாத்திர தண்ணீரில் நீங்கள் போட்டுட்டு முருகனுக்கு உகந்த சந்தனம், சந்தனம்ங்கிறதே வந்து மஞ்சள் காரகன். இப்போ சந்தனம் வந்து நமக்கு இல்லாத பட்சத்தில் ஒரு பிஞ்ச் மஞ்சள் எடுத்துக்கலாம். ஏன்னா நாளைக்கு தைப்பூசம்ங்கிறது முருகனுக்கு எந்த அளவுக்கு விசேஷமோ அதே மாதிரி தான் நம்முடைய குரு பகவானுக்கும் ரொம்ப அந்த பூசம் நட்சத்திரம் ரொம்ப ரொம்ப உகந்தது. அப்போ மஞ்சள் அல்லது சந்தனம் ஒரே ஒரு பிஞ்ச் மட்டும் நீங்கள் போட்டுக்கோங்க. அடுத்தது மிக முக்கியமான விபூதி. ஏன்னா விபூதி வந்து முருகனுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஒரு உகந்த பொருள். நம்ம வந்து நீங்கள் நாளைக்கு கோவிலுக்கு அபிஷேகத்துக்கு பொருட்கள் வாங்கி கொடுக்குறீங்க, இது மாதிரி பால், பழங்கள், பஞ்சாமிர்தத்துக்கான பொருட்கள் அப்படி வாங்கி கொடுத்தாலுமே விபூதி மட்டும் நாளைக்கு நீங்கள் நல்ல சுத்தமான விபூதி ஒரு பேக்கெட் முருகனுக்கான அபிஷேகத்துக்கு, அந்த வேலுக்கான அபிஷேகத்துக்கு நம்ம வாங்கி கொடுக்குறப்ப நமக்கு வந்து எல்லா விதமான சகல நன்மைகள் நடக்கும். நம்முடைய கர்ம வினைகள் எல்லாம் தீரும். வீட்டிலே வந்து ஏதாச்சும் நமக்கு வந்து யாருக்காச்சும் உடம்பு சரியில்லாமல் மாற்றி மாற்றி ஆகிட்டே இருக்குன்னா இது மாதிரி விபூதி அபிஷேகம் வந்து முருகனுக்கு செய்யறதுங்கிறது ரொம்ப விசேஷம். அதனால் நாளைக்கு விபூதியை ஒரே ஒரு பிஞ்சு, இப்போ புதுசாக நம்ம வாங்கணும்னு தேவையில்லை, நம்முடைய பூஜை அறையில் ஏற்கனவே இருக்குன்னா அந்த விபூதியிலேருந்து ஒரே ஒரு பிஞ்சு எல்லாமே ஒரு சாஸ்திரத்துக்கு ஐதீகத்துக்கு நீங்கள் இப்படி போட்டு வச்சுட்டு அந்த பஞ்சபாத்திர தண்ணியை அப்படியே வச்சுருங்க. ஏன்னா நாளைய தினம் நம்ம நிறைய வந்து மந்திரங்கள் சொல்லுவோம். அப்படி இல்லை எதுவுமே நம்மளால் சொல்ல முடியாட்டி கூட ஓம் சரவண பவ இல்லாட்டி சரவண பவாய நமக அப்படிங்கிற மந்திரத்தை கூட நீங்கள் சொல்லலாம். இப்படி முருகனுடைய இந்த மூல மந்திரத்தை நம்ம 27 முறையும் 108 முறையும் பூஜை அறையில் உட்காந்து நம்ம ஜெபிக்கிறப்ப நம்ம சொல்லுகின்ற அந்த மந்திரங்கள் நம்ம வைக்கக்கூடிய அந்த நீரில் வந்து இறங்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால தான் எப்பயுமே நம்முடைய பூஜை அறையில் நம்ம தண்ணி வைக்க சொல்கிறது. அப்படின்னா அந்த தண்ணிக்கு வந்து அவ்வளோ ஒரு பவர் இருக்கும், அவ்வளோ ஒரு சக்தி இருக்கும்னு சொல்லப்படுது. அப்படி நம்ம பூஜைகள் நீங்கள் மந்திரங்கள் எல்லாம் சொல்லி முடிச்சுட்டு நீங்கள் வந்து தூபதீப ஆராதனைகள் இதெல்லாம் காமிச்சு முடிச்சுட்டு அந்த தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அதை நீங்கள் எடுத்துகிட்டு வந்து உள்ள பூ போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த பூவால் வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மூலை முடுக்கு எப்படி இந்த ஒரு நம்ம கோவிலுக்கு போகிறோம், ஒரு பூஜை முடித்தோன்னே நம்ம மேலே வந்து அந்த ஹோலி வாட்டர், அதாவது புனித தீர்த்தம் வந்து தெளிப்பாங்க நம்ம மேலே. எல்லா முருகன் கோவிலையும் நீங்கள் பாருங்கள், நாளைக்கு நீங்கள் பூஜையில் இருக்கிறவங்களுக்கு மேலெல்லாம் தண்ணி தெளிச்சு விடுவாங்க, மாவிலைகளால் அப்படி வந்து தீர்த்து நமக்கு தெளிச்சு விடுவாங்க. அதே மாதிரி தாங்க நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய அந்த பூக்கள் வச்சு நீங்கள் வந்து உங்களுடைய வீடோட மூளை முடுக்குங்க வீட்டில் இருக்க எல்லார் மேலேயும் இந்த பஞ்சபாத்திரம் இருக்கக்கூடிய தண்ணியை ஃபுல்லாக தெளிச்சு விடுங்க. ஏன்னா நம்ம இவ்வளோ மந்திரங்கள் சொல்லியிருக்கோம். இப்படி ஓம் சரவணபவ அப்படிங்கிற அந்த மந்திரத்தினுடைய சக்தியானது நமக்கு அந்த நீரில் இறங்கியிருக்கு. அப்படி முருகனுக்கு உகந்த இந்த பொருட்கள் எல்லாம் போட்டு நம்முடைய வீடுகள் ஃபுல்லாக நம்ம அப்படி தெளிச்சு விட்டோன்னா வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட விஷயங்கள், கெட்ட கர்மாக்கள், ஏதாவது நெகட்டிவ்ஸ் எது இருந்தாலுமே எல்லா தீமைகளும் நம்மை விட்டு ஒழியும். நம்ம குடும்பத்துக்கு நல்லபடியாக ஒரு செல்வம் சேரும், சுபிக்ஷம் சேரும். 16 வகையான செல்வங்கள். செல்வங்கள் சொன்னால் வெறும் பணம் காசு மட்டும் கிடையாதுங்க. நமக்கு வந்து நம்ம குழந்தைங்க நல்லா இருக்கிறது, பிள்ளைங்களுக்கான ஒரு படிப்பு, ஒரு முன்னேற்றம், நம்ம குடும்பம் கணவன் மனைவியாக சந்தோஷமாக இருக்கிறது, இப்படி 16 வகையான செல்வங்கள் அப்படி எல்லா வகையிலுமே நம்மை வந்து சேருங்கிறது தான் ஐதீகம். நாளை மறக்காமல் பூஜை அறையில் தண்ணீரில் இந்த பொருளை போட்டு வைங்க. முருகனுடைய அருட்கடாட்சம் என்றைக்குமே உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கும். நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் ஓம் சரவணபவாய நமக அப்படிங்கிற அற்புதமான மந்திரத்தை பதிவிடுங்க. இந்த பதிவு நீங்கள் பார்க்குறதோடு மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலுக்கு தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணும். மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.